Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஹோம்மேட் குக்கீஸ் ரொம்ப ஈஸியாக எப்படி வீட்டிலேயே பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மைதா ஒரு கப்பு, நெய் வந்து அரை கப்பு, சர்க்கரை வந்து 3/4 கப்பு, 1/4 கப்பு ரவை, 1/4 கப்பு வந்து கடலை மாவு, ஒரு சிட்டிகை வந்து உப்பு, ஏலக்காய் தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா கொஞ்சம். ஓகேங்களா? இது மட்டும்தான் அதுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் வந்து நம்ம அந்த 1/2 கப் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இப்போ நெய் வந்து நிறைய வேண்டாம் அப்படின்றவங்க வந்து ஒரு 4 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் வந்து நெய் போட்டுட்டு மீதி வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் வந்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கீ வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து அரைச்சி வச்ச சுகர் இருக்குது இல்லைங்களா, பவுட்ரு பண்ணியிருக்கோமே, அதை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு பவுலில் சேர்த்துட்டு. அது நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டாக ரெடி ஆகணும். இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு நல்லா க்ரீமியாக ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் தண்ணியோ பாலோ எதுவுமே கலக்க வேண்டாம். இந்த சுகர் அண்ட் கீலேயே வந்து அது நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். ரொம்ப ரொம்ப ஈஸி. 40 நிமிஷத்தில் நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது பாருங்கள், நான் எப்படி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் நல்லா இது பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட் மாதிரி வந்துடணும். அது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதில் வந்து மைதா, ரவை, கடலை மாவு, ஏலக்காய் தூள், உப்பு, பேக்கிங் சோடா இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மிக்ஸ் பண்ணுறதை எடுத்துகிட்டு கையில் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிஸ்கெட் வந்து சாஃப்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கடலை மாவு ஏன் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வர்றதுக்காக கடலை மாவு சேர்த்துக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து உங்களால் அதில் மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து அதை தட்டி எடுத்துகிட்டு கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. நான் திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு தண்ணியோ பாலோ நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த கீ அந்த சுகர் பேஸ்ட்லேயே வந்து நமக்கு அந்த தேவையான இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும்.
இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் எசன்ஸ் அப்படின்னு கூட விற்கிறாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் எசன்ஸ். உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் தான் போட்டிருக்கேன். ஏலக்காய் வாசனை வந்து நல்லா பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நிறையவே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து நான் 3/4 கப்பு போட்டிருக்கிறது வந்து நார்மல் இது சுகர் டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சுகராக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குண்டாகவே நீங்கள் தட்டிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த பதம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மெலிசாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன அந்த அளவுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 பிஸ்கெட் வந்துடும். நான் சொன்ன மாதிரி வந்து நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துட்டு நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் வந்து தட்டிட்டு பிஸ்கெட் அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து வேறு வேறு ஷேப்பில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஹார்ட் அண்ட் ஷேப்பில், அப்புறம் வந்து இந்த முக்கோணம், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கொயர், இந்த மாதிரி எல்லாம் இது இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்துகிட்டு மேலே சும்மா ஒரு ஒரு கீரல் மாதிரி போட்டு விட்ருங்க. போட்டுட்டு அது மேலே வந்து இந்த முந்திரி பருப்பு, பிஸ்தா, உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அது மேலே அப்படியே வச்சுடுங்க. அந்த பிஸ்கெட் பேக் ஆகும்போது அதுவும் பேக் ஆகிடும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஓவன் எல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து குக்கர்லேயே வந்து இது பண்ணிடலாம், பேக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி அழகாக எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி மட்டும்தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாதாம், பிஸ்தா குக்கரில் வந்து நல்லா கல் உப்பு, தூள் உப்பு கொட்டிடுங்க. நான் வந்து தூள் உப்பு கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் கீழே தூள் உப்பு கொட்டிட்டு மேலே வந்து கல் உப்பு கொட்டிருக்கேன். ஸோ குக்கரில் வந்து கேஸ் கட் போடாமல் அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 12 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் விடுங்க. இது பாருங்கள், நம்ம குக்கீஸ் ரெடி. 15 மினிட்ஸ் வந்து பேக் ஆனாலே நமக்கு போதுமானது. கிறிஸ்பியான பிஸ்கெட்ஸ் ரெடி. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.